கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். எசேக்கியேல் 5வது அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, பஞ்சத்தையும் உன்னை பிள்ளை இல்லாமல் போக பண்ணும் துஷ்ட மிருகங்களையும் உங்களுக்கு விரோதமாய் அனுப்புவேன். கொள்ளை நோயும் இரத்தம் சிந்துதலும் உன்னில் சுற்றித் திரியும். பட்டயத்தை நான் உன்மேல் வரப்பண்ணுவேன். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன் என்றார். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க. பஞ்சம், இன்னும் சில காரியங்களை ஆண்டவர் நமக்கு விரோதமாக அனுப்புகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக செயல்படக்கூடிய மக்களுக்காக செய்கின்ற ஒரு காரியம் இது. கொள்ளை நோயும் இரத்தம் சிந்துதலும் உன்னில் சுற்றித் திரியும். பட்டயத்தையும் நான் உன்மேல் வரப்பண்ணுவேன். சில நேரங்கள்ல ஆண்டவர் அவருடைய பிள்ளைகள் மேல வைராக்கியம் கொண்டு அவருடைய பிள்ளைகளுக்கு எதிராக செயல்படுகிறவர்களுக்காக இப்படிப்பட்ட காரியங்களை அவர் செய்வதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். நான் ஆண்டவரை நம்புகிறவனாய் இருப்பேனே என்றால், ஆண்டவரையே நான் சார்ந்து கொள்ளக்கூடியவனாய் இருப்பேனே என்றால், அவரை விட்டால் எனக்கு வேற வழி இல்லைங்கிற உணர்வோடு வாழக்கூடியவனாய் நான் இருப்பேனே என்றால், அவர்தான் எனக்கு எல்லாம் என்கிற ஒரு உணர்வு இருக்குமே என்றால், நமக்கு எதிராக யார் யார் செயல்பட்டாலும் அவர்களுக்கு விரோதமாக கர்த்தர் செயல்படக்கூடியவராக இருக்கிறார். பட்டயத்தை உன்மேல் வரப்பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எவ்வளவு ஒரு வேதனைக்குரிய காரியம். ஒரு பக்கம் வேதனை, ஒரு பக்கம் மகிழ்ச்சி. கர்த்தருடைய பிள்ளைகளாக இருந்தால் நமக்கு அது மகிழ்ச்சியாக இருக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்படக்கூடிய காரியங்கள் எவ்வளவு நெருடலாக மோசமானதாக இருக்கிறது. நல்ல ஆண்டவரே, பட்டயத்தை நான் உன்மேல் வரப்பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறீர். நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் தொடர்ந்து இருந்தால் எங்களுக்கு பாதுகாப்பு. உம்முடைய விருப்பத்திற்கு மாறான காரியங்களை துணிந்து தொடர்ந்து செய்யும் பொழுது சில அவலட்சணமான காரியங்கள் எங்களுக்கு நேரிட வாய்ப்பு உண்டு என்பதை புரிந்து வாழ நீர் எங்களுக்கு கிருபை தந்து வழிநடத்தும். உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.